அந்த உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம் வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஏ ஆத்தா.
ஆட கொடியலடி ஆட கொடியலடி என்ன பெத்தவளையதாய் இருக்கங்குடி மாரி அம்மா ஆவரணம் பெட்டியிலே. வா சேல கொடியலடி சேல கொடியலடி என்ன பெத்தவளையதாய் முத்தாரம்மா உன் செல்வனக பெட்டியிலே. வாம் பட்டு கொடியலடி பட்டு கொடியலடி என்ன பெத்தவளையதாய் பத்திரகாளி அம்மா உன் பவுனு நக பெட்டியிலே. அவ முத்து போடு வித்தக்காரி முத்து போடு வித்தக்காரி முனிநாக்கு கொலவக்காரி கொலவக்காரி கொலவக்காரி.
ஏ ஆத்தா.
நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறனே தாயே பத்திரகாளி அம்மா உன் கோயிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ. ஆத்தா எப்படி வரா தெரியுமா?
ஏ சிலுக்க சிலுக்க வராளே ஏன் பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
போட்.
அவ பறந்து பறந்து வராளே ஏன் சக்தி அம்மா பம்பரம் போல் சுத்தி வராளே.